வாங்க இன்றைக்கி இட்லி உப்புமா எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க, நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். கடலப்பருப்பு உளுத்தம்பருப்பு வந்து நல்லா சேர்த்திக்கும் போது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் வந்து ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு பத்து வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கோம். அப்புறம் கருவேப்பிலை தேவையான அளவுக்கு எடுத்து இதில் எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாங்க. இப்போ வந்து வெங்காயத்துக்கு தகுந்த உப்பு மட்டும் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இப்போ இது நல்லா எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப சிம் ரொம்பவுமே சிம்பிளாக செய்கிறது தாங்க, ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இட்லியை வந்து நம்ம இப்படி உதுத்து எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்திக்கலாம். இப்போ வந்து இட்லியை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், வேகமாக வைக்க வேண்டாம், கலந்து விடுற வரைக்கும். இப்போ நல்லா கலந்தாச்சு, பார்த்திங்கனாலே தெரியும் நல்லா எல்லாம் கலந்து வந்துடுச்சு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக இட்லி உப்புமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. மிச்சமான இட்லியை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி சுட சுட இட்லி உப்புமா செஞ்சு தரும்போது எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.